அனைவருக்கும் வணக்கம். இன்று புலம்பெயர் நாட்டில் என் மாணவர்களுடன் முதன் முதலாக அரையாண்டு தேர்வுக்கு சந்தித்துள்ளோம். அதனை நினைத்து மிகவும் சந்தோஷம். சிறப்புற நடைபெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு என் மாணவர்கள் அழகாக இப்பரீட்சை தேற்றி இறுதியாண்டு தேர்விலும் தேர்ச்சியடைந்து அடுத்த நிலைக்கு அவர்கள் செல்ல எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அவர்களுடைய இந்த புலம்பெயர் நாட்டில் தமிழ் மொழியில் அவர்கள் காட்டியுள்ள நாட்டம், ஆசை, பற்று இவை அனைத்தையும் தாண்டி அவர்களுக்குள் ஒரு உணர்வு, தமிழ் என்பது ஒரு உணர்வு, அவர்களுக்கு அது படிக்கணும் அப்படி என்ற ஒரு ஆசை அவர்களுக்குள் இருக்குது. அந்த உணர்வு அவர்களை தூண்டி விட்டு கொண்டே இருக்கிறது. அதை பெற்றோர்கள் செவ்வனவே மிக அழகாக நேர்த்தியாகவும் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த வழிநடத்தல் இல்லாட்டி எந்த ஒரு தமிழ்ச்சோலையிலும் எந்த ஒரு மாணவர்களை எம்மால் காணவே முடியாதவாறு தான் இருக்கும். ஏனென்றால் பெற்றோர்கள் முதலில் ஆசைப்பட்டால் மாத்திரமே மாணவர்கள் தமிழ்ச்சோலைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு தங்களுடைய இனம், மதம், மொழி, கலாச்சாரம் என அனைத்தும் தெரிய வேண்டும். எங்களுக்கு தெரிந்த, பெற்றோர்களுக்கு தெரிந்த அத்தனை விஷயமும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும் என்பதில் பெற்றோர்கள் மிகவும் தெளிவாகவும் ஆசையாகவும் அக்கறையாகவும் உள்ளார்கள் என்பதை எம்மால் காணக்கூடியவாறு இருக்கின்றது. இத்தமிழ்ச்சோலையை படிக்க வருகிற ஒவ்வொரு மாணவர்களும் எம்மால் அதை கேட்க அது ஒரு மழலை மொழி மாதிரி தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கதைக்கிறது எந்த மொழி என்று கூட எம்மால் இனங்காண முடியாமல் இருக்கும். ஏனென்றால் அப்படி அவர்கள் வாழ்கின்ற சூழல், சந்தர்ப்பங்கள், அவர்கள் பேசுகின்ற மொழி எல்லாவற்றுக்கும் எதிர்மாறாக அவர்கள் தமிழ் மொழியையும் கற்று அவர்களுடைய அந்த தமிழ் மொழியில் உள்ள பற்றுதலை எம்மால் உணரக்கூடியவாறு இருக்கின்றது. மழலை மொழி, கொன்னை தமிழ் என அவர்கள் எத்தனை விதப்பட்ட மொழியில் பேசினாலும் அவர்கள் தமிழ் மொழியைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றது எங்களால் காணக்கூடியவாறும் இருக்கிறது, உணரக்கூடியவாறும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த மாணவ செல்வங்களை இந்த தேர்வுக்கு வந்து அவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல பெறுபேறுகளை பெற வேண்டும் என்று ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்க, அடுத்த நிலைக்கு அவர்கள் செல்ல எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அவர்களுடைய இந்த பரீட்சை வந்து முதல் படி. அவர்கள் அடுத்தடுத்த படிகளில் மென்மேலும் வளர்ந்து பல்வேறு பரீட்சைகளை எதிர்கொண்டு அவர்கள் நல்ல நிலையில் அடைந்து நல்லபடியாக வாழ என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அவர்கள் என்றும் சீரும் சிறப்புடன் சிறப்பாக வாழ, அவர்கள் நினைத்த இடத்தில் நினைத்த மாதிரி சிறப்பாக வாழ எனது வாழ்த்துக்கள்.